அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி கனவா மீன் தொக்கு தாங்க செய்ய போகிறேன். இந்த தொக்கு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் அவ்வளோ தூரம் அருமையாக இருக்குங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நினச்ச உடனே ஹாஃப் அன் ஹவர்லேயே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஒரு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸ்பைசஸ் இப்போ வந்து போட்டுக்க போகிறேன். பட்டை ஒரு பட்டை மீடியமான பட்டையை உடச்சி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு ஆறு வெங்காயம் இருக்கும், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸாக நீங்கள் வந்து அரிஞ்சிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை, தக்காளி வந்து மூணு தக்காளி பழமான தக்காளியாகவும் நான் வந்து நல்லா சாப் பண்ணி போட்டிருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் அதேமாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் அதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாங்க. நான் கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு செய்ய போகிறேன். அதான் வெங்காயம் வந்து கூடுதலாக நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு கனவா மீன் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. அது எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி அந்த உள்ளே இருக்கிற நரம்பு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுத்தமாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி நீங்கள் அதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நம்ம பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பேனில் போட்டு வேக வைக்கிறத விட நீங்கள் குக்கரில் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமும் வெந்து வந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் அதே சமயம். இப்போ அதோடைய மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு தேவை அப்படின்னாக்கா நம்ம பின்னாடி கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. பாருங்கள், அதுலேயே நமக்கு நல்லா தண்ணி விட்டு வரும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம் இதை. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து குக்கரில் விசில் விடும்போது உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிடாது இருக்கணும். அதே தண்ணியில் வேக வச்சிடலாம். இருந்தாலும் உங்களுக்கு அடி பிடிச்சிடுச்சுன்னா நமக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் இல்லாட்டி ஒரு நாலு விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோங்க. ஒரு சின்ன வெங்காயம் போட்டால் சாம்பார் ரசத்துக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல, அல்டிமேட்டான காம்பினேஷனில் இருக்குங்க இந்த கனவாத்துக்கு. பாருங்கள், தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லாவே நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் வந்து ஒரு கனவா தொக்கு ரெடி பண்ணிவிட்டேன். அப்படியே ஒரு பவுலில் எடுத்து சூடாக சர்வ் பண்ண வேண்டியது தாங்க. நான் இதுக்கு வந்து இன்றைக்கி சாம்பார் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.